அனைவருக்கும் மாலை வணக்கம். என்னை கவிஞர்னு அவர் தான் சொல்கிறாரு. நான் கவிஞர் கிடையாது, வெறும் கவிதான். அறிஞர்கள்லாம் இங்கே இருக்காங்க மேடையில். அன்பானவர்களே, வீற்றிருக்கின்ற கற்றோர்களே, அறிஞர்களே, பெரியவர்களே, ஆண்டோர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் ஐயா ராஜசேகர் ஆசிரியர் அவர்களை வாழ்த்த வந்திருக்கிற வீற்றிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சார்ந்தவர்களே, இதற்கு முன்னாடி பேசிட்டு போன வழக்கறிஞர் கா அஸ்ரப் அவர்கள் என்னுடைய மகன்தான். இந்த நேரத்தில் அதை நான் சொல்கிறதுல பெருமை கொள்கிறேன். ஏன்னா எழுத்தால் உயர்ந்திருக்கிறான். நான் சாதாரண ஒரு கூலி தொழிலாளி தான். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருடமாக ஆசிரியர் ராஜசேகர் தெரியும். அவருடைய இந்த மாதிரி நண்பர்களுடைய ஆக்கமும் ஊக்கமும் என் மக்களை படிக்க வைப்பதற்கு ஒரு ஏதுவாக இருந்தது. இந்த நேரத்தில் அவருக்கு நன்றி சொல்கிறேன் நான். இப்போ நமது தேசத்திற்கு வாழ்த்து சொல்லத்தான் என்னை கூப்பிட்டுருக்காருன்னு நான் நினைக்கிறேன். என்னடா இது, தேசத்துக்கு வாழ்த்து சொல்லுங்க, இவருக்கு வாழ்த்து சொல்ல கூப்பிட்டா தேசத்துக்கு வாழ்த்து சொல்ல. தேசத்தினுடைய நான்கு தூண்கள், அதில் ஒரு தூண்கள் நீங்கள், இன்னொரு தூண் நீதித்துறை உட்கார்ந்துருக்காங்க. அப்போ ரெண்டு தூண்களும் இங்கே இருக்குது. ரெண்டு பேத்துக்கு சேர்த்து நன்றி சொல்லிடுறேன். இப்போ பெரிய விஷயம் அல்ல அது. ஆக நீதித்துறையும் பத்திரிகை துறையும் இந்த நாட்டிலே நான்கு தூண்கள், இரண்டு தூண்கள். அந்த தூண்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறேன். அப்போ உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஆகவே நீங்கள் மக்களுக்கு ஒரு சின்ன கவி வரிதான். ஆகவே நீங்கள் மக்களுக்கு செவிகளுக்கு இதம் தரும் இசையாய், ஆகவே நீங்கள் மக்கள் செவிகளுக்கு இதம் தரும் இசையாய், மக்கள் கண்களுக்கு களிப்பூட்டும் கண்காட்சியாய், மக்களுக்கு நிழல் தரும் மரமாய், மக்களுக்கு தாகம் தீர்க்கும் நீராய், மக்கள் பலன் பெற்று பசியாற்றும் விவசாய நிலமாய், மக்களுக்கு சுகம் தரும் காற்றாய், மக்களுக்கு சேவை செய்யும் அரசாய். இந்த இடத்துல கவனிக்கணும். மக்களுக்கு சேவை செய்யும் அரசாய், சேரன் முரசாய் நீடித்து நிலைத்து வாழ வாழ்த்துகிறேன். வாழ்க உங்கள் சேரன் முரசு, வாழ்க உங்கள் சேரன் முரசு. உங்களை வாழ்த்து அழைக்கும் கூடிய விரைவில் தமிழக அரசு, உங்களை வாழ்த்து அழைக்கும் கூடிய விரைவில் தமிழக அரசு. வாழ்க நீங்கள், வளர்கள் உங்கள் பணி. நன்றி, வணக்கம்.